ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபிஷ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ் கட்டிங்கில் ஏற்கனவே நான் வந்து கருப்பு வாவல் மீனை பற்றி போட்டிருக்கிறேன். அதனுடைய நியூட்ரிஷன் எல்லாமே ஏற்கனவே போட்டிருக்கிறேன். தினம் ஒரு மீனில் கூட கருப்பு வாவல் மீனை பற்றி போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த கருப்பு வாவல் மீன் ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து 2.5 கிலோவுக்கு மேலே இருந்தது. இவ்வளோ பெரிய கருப்பு வாவல் மீன் கிடைக்குமான்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நானே வந்து இது வரைக்கும் வீடியோவில் காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 2 மீனோ 3 மீன் 4 மீன் 5 மீன் இருக்கிற மாதிரி கருப்பு வாவல் மீன் தான் இது வரைக்கும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இது நல்ல பெரிய வாவல் மீன். இந்த வாவல் மீன் நல்ல ருசியாக இருக்குமா அல்லது வந்து அந்த மீடியம் சைஸ் 1 கிலோவுக்கு 2 மீன் 3 மீன் வர்ற மீன் வந்து ருசியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஓரளவுக்கு இந்த பெரிய இந்த 2.5 கிலோ உள்ள மீனில் உள்ள ருசியும் 1 கிலோவுக்கு 2 மீன் 3 மீன் இருக்கக்கூடிய அந்த கருப்பு வாவலில் உள்ள ருசியும் சேமாக தான் இருக்கும். ஆனாலும் இது கொஞ்சம் பெரிய மீன் அப்படின்றதுனால கொஞ்சம் கவுச்சி கொஞ்சம் கூட இருக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய் தன்மையும் இதில் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மீன் பெருசாக வாங்கினீங்க அப்படின்னா மசாலா அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்காம குழம்பு பண்ணுறது அல்லது ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் இது நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கருப்பு வாவல் மீன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவும் அந்த சைஸ் சின்ன சைஸில் இருக்கிறதும் இந்த பெரிய சைஸும் ஒரே ரேட் தான் இருக்கும். 500 ரூபா 600 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். ஏன்னா ரேட்டு இப்போ எல்லாமே கூடிருச்சு. இந்த கருப்பு வாவல்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு மேலே தான் எப்போவுமே கிலோ இருக்குது. அதை விட கம்மியாக எப்போவுமே வர்றது கிடையாது. ரொம்ப சின்ன மீன்கள், ரொம்ப சின்ன சைஸு, கிலோவுக்கு 7-8 மீன் இருக்குது அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து கிலோ வந்து 300 ரூபா 350 ரூபா 250 ரூபாய்க்கெலாம் கிடைக்கும். நீங்கள் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க, எந்த மீனாக இருந்தாலும் அந்த மீன்லேருந்து பெரிய சைஸ் ஒரு ரேட்டும், குட்டியாக இருக்குதுன்னா அந்த குட்டி சைஸ்க்கு ஒரு ரேட்டும் தான் இருக்கும். அதனால் அந்த ருசியும் வித்தியாசம் இருக்கும். பெரிய மீனுக்கும் சின்ன மீனுக்கும் ருசி வித்தியாசம் இருக்கும். இதே இது இவ்வளோ பெரிய மீன் நல்லா 2.5 கிலோ சைஸில் உள்ள அந்த கருப்பு வாவல் மீனுக்கும் 1 கிலோவுக்கு 2 மீன் 3 மீன் இருக்கக்கூடிய அந்த கருப்பு வாவலுக்கும் ருசி சேமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய மீன்கள் வாங்கும்போது ஸ்லைசஸ் வந்து யூனிஃபார்மாக கிடைக்காது. இந்த இப்போ இந்த முதுகு பகுதி எல்லாமே நீட்டாக கிடச்சிருச்சு. அதே மாதிரி வந்து வயிற்று துண்டை வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெட்டி வாங்கிக்கலாம், தலையையும் குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெட்டி வாங்கிக்கலாம். இதே சின்ன சின்ன மீன்கள், அதாவது 1 கிலோ சைஸுக்கு வந்து சின்ன மீன்களை வாங்கும்போது அந்த ஸ்லைஸ் வந்து நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வாவல் ஸ்லைஸுன்னு ஒரு ஸ்லைஸ் உண்டுல்ல, அந்த மாதிரி ஸ்லைசஸ் போட்டு வாங்கலாம். அந்த ஸ்லைஸ் வித்தியாசம் இருக்கும். ருசியும் சொன்ன மாதிரி கொஞ்சம் எண்ணெய்த்தன்மை வந்து இந்த பெரிய மீன்களில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், சின்ன மீன்களில் எண்ணெய் தன்மை கம்மியாக இருக்கும். நடுமுள் மட்டுமே இருக்கக்கூடிய மீன். அதுவும் இல்லாமல் இந்த பெரிய வாவல் மீனையெல்லாம் பற்றி நீங்கள் வந்து வாங்கிட்டு அதை வந்து ஸ்கின் இல்லாமல் போன்லெஸ் எல்லாம் கட் பண்ணி வாங்காதீங்க. ஏன்னா இந்த வாவல் மீனுக்கெல்லாம் ருசியே வந்து அந்த போன்லையும் அந்த ஸ்கின்லையும் தான் இருக்கும். சில மீன்களுக்கு ருசியே வந்து அந்த தோலும் முள்ளும் தான். அது இருந்தால் தான் அந்த மீனுக்கே ருசி. நீங்கள் இந்த மீனை போய் வந்து எனக்கு போன்லெஸ்ஸாக கட் பண்ணி கொடுங்க அப்படின்னா வந்து அதுக்கு நீங்கள் அந்த மீன் வாங்காமலே இருக்கலாம். சில மீன்கள் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், இப்போ தோல்பாறை மீன், பர்லா மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் நீங்கள் வந்து போன்லெஸ்ஸாக அல்லது வந்து ஸ்கின்னை எடுத்து நீங்கள் வெட்டி வாங்கிக்கலாம். இந்த 65 அந்த மாதிரி இதுக்கெலாம். இதெல்லாம் குழம்பு பண்ணுறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஊர் ஸ்டைல் ரெசிபிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இவங்க இந்த மீனையுமே ஒரு 3 கிலோ மீனை வந்து ரெண்டு பேருக்கு பங்கு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி வாங்கும்போதும் உங்களுக்கு நீட்டாகவே அவங்களே பங்கு போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன மாதிரியான மீன்கள் வந்து ஷேர் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னாலும், எந்த ஃபிஷ் கட்டர்கிட்ட கொடுத்தாலும் எங்களுக்கு இதை வந்து 2 ஷேராக பண்ணி கொடுத்துருங்க, 3 ஷேராக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா அவங்க ஈக்குவலாக நீட்டாகவே ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எடை போட்டால் கூட அவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் வந்து எடை போட முடியாது. ஏன்னா ஸ்லைசஸ்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் தலைப்பகுதி இருக்கும், எல்லாருக்கும் வால் பகுதி இருக்கும். அந்த மாதிரி எல்லா ஃபிஷ் கட்டருமே நீட்டாக பங்கு போட்டு ஷேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் சேர்ந்து வாங்குறீங்க, பெரிய மீனாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஏலத்தில் மீன் எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டு வெட்ட கொடுத்துட்டு ஷேர் பண்ணி வாங்குறீங்கனாலும் சரி, அந்த ஃபிஷ் கட்டர்கிட்ட சொல்லியாச்சுன்னா போதும், அவங்க நீட்டாக உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர் இருக்க மாதிரி நீட்டாக போட்டு பங்கு போட்டு கொடுத்துருவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.